அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கடகராசிக்கான சனி குரு ராகு கேது பயிற்சி பலன்களை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று வருட பயிற்சியினால் என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடகராசியை பொறுத்தவரையில் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பதினொன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல வந்து இருக்கும் பொழுது அவங்களுக்கு அபரிவிதமான பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, பண வரவு இது எல்லாமே வந்து இருக்குது அப்படின்னக்கூடியது வந்து பொதுவான பலன். சரிங்களா? அதனால வந்து சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானம், அதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல இருந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து சரியாகும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஏழு எட்டு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த கடகராசிக்காரங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே இப்போ தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து இப்போ உருவாக்கியிருப்பார் இந்த சனி பகவான். சரிங்களா? ஸோ அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையில் குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து பயிற்சியாக இருக்கார். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு விரயம் அதிகமாக இருக்குமா அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஆறாம் அதிபதி தான் பன்னிரெண்டாம் வீட்டில் வந்திருக்காங்க. சரிங்களா? அப்போ இது வந்து என்னென்னா ஒரு வகையில் விபரீத ராஜயோக அமைப்புன்னு கூட சொல்லலாம். அதாவது ஆறுன்றது கடன், ரோகம், இதெல்லாமே நம்ம சொல்லுவோம். அதாவது நோய், பிணிகள், கடன் இதெல்லாமே வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து விரயமாகுது. அதாவது நோய் இருந்தால் நோய் வந்து உங்களை விட்டு விலகிடும். கடன் இருந்தால் கடன் வந்து முழுமையாக அடைபடும். அதுக்குண்டான பொருளாதார வருமானமும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டை வந்து பார்ப்பார். சரிங்களா? ஸோ அதனால் இப்போ பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை இதெல்லாமே வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் வந்து முழுமையாக அடைஞ்சிடும். ஏன்னா ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. சரிங்களா? அப்போ கடன் பிரச்சனை வந்து இனி இருக்காது. இருந்த கடன் எல்லாமே அடையிறதுக்கான வருமானம் வந்து உங்களுக்கு தானாக வந்து தேடி வரும்னு கூட சொல்லலாம். அடுத்து அஷ்டமஸ்தானம் ஏற்பட்ட அவமான அவமானங்கள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வெகுமதியாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த ராகு கேது பேச்சை பொறுத்தவரையில் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துலையும் கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப கவனம் வேணும். சரிங்களா? எந்த ஒரு வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள கூட வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் வந்து சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படும். பண விஷயமோ முக்கியமான பொறுப்புகள், முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை யாருக்கிட்டையும் கலந்து ஆலோசிக்காதீங்க. சரிங்களா? முதல்ல அது வந்து நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய இந்த முடிவு வந்து சரியாக இருக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அது சரியாக இருக்குன்னும் போது நீங்கள் அதை வந்து செஞ்சிடுங்க. யாருக்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா அது கேட்காம